ஹாய், ஹலோ அண்ட் welcome நண்பர்களே. இந்த வீடியோவில் இந்த வருடம் நான் என்னென்னலாம் ரம்ஜான் டைமில் எங்கே இஃப்தார் செஞ்சேன், எங்கே சகர் எடுத்தேன், ஸோ தராவி எங்கே தொழுதேன், ஸோ இதை பற்றின எல்லா அனுபவங்களையும் விரிவாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டு ரமலானில் பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து நோன்பு வைக்கும் போது சகர் உணவுக்காக தினமும் நான் ₹120 வந்து செலவு செய்தேன். சாரி, ருபீஸ் இல்லை ரூபாய். So just kidding. பர்கத் மீல்ஸுங்கிறவங்க ஒரு கேட்ரிங் சர்வீஸில் தான் நான் வந்து ஆர்டர் பண்ணி டெய்லியும் வந்து என்னோடய ரூமுக்கே வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா, சகர் சாப்பாடு வந்து என்னோடய நியர்பை மாஸ்கில் வந்து தராத ஏற்பாடு செய்யப்படாதனால நான் தனியாக ஏற்பாடு பண்ண வேண்டியதாக ஆயிடுச்சு. ஸோ இந்த பர்கத் மீல்ஸோட கேட்ரிங் சர்வீஸை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் மீல்ஸ் இருக்கும். சிக்கன், மட்டன், ஸோ ரொம்ப வெரைட்டி ஆஃப் நிறையா நான்வெஜ் ரிலேட்டட் இருக்கும். ஸோ டேஸ்ட் வைஸ் ரொம்ப டெலிஷியஸாகவே இருக்கும். நல்ல ஃபுட், சகர் ஃபுட்டு தான் அது. சென்னையிலே இருந்தாலும் ஹோம் ஃபுட் மாதிரி ஒரு ப்ரிப்ரேஷன் வந்து கிடைக்கும்னா எனக்கு பர்கத் மீல்ஸோடைய கேட்ரிங் சர்வீஸ் வந்து எனக்கு ஆப்டாக இருந்துச்சு. ஸோ அதை நான் சூஸ் பண்ணிக்கிட்டேன். சப்போஸ் யாருக்காச்சும் மற்ற டைம்லேயும் வேணும்னாலும் அவங்க ஆஃபர் பண்ணுவாங்க. ஸோ நம்ம அமௌண்ட் கொடுத்து வாங்கிக்கலாம். ஸோ யாராச்சும் வேணும்னா கமெண்டில் வந்து கேளுங்க, நான் அவங்க நம்பர் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முந்தைய என்னுடைய பழைய ஆஃபீஸ்லலாம் பார்த்திங்கன்னா நோன்பு வைக்கும் போது பிரேக் டைம்ஸ்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் ப்ரேயர் டைம்ஸில் நாங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வருவோம். ஆனால் இந்த ஆஃபீஸில் வந்து அந்த என்னுடைய அந்த இப்போ உள்ள ஆஃபீஸில் அந்த ஆப்ஷன் இல்லாதனால ரெஸ்ட் எடுக்கும் போது கொஞ்சம் சிரமம், ரெஸ்ட் எடுக்க முடியல, அதனால் கொஞ்சம் சிரமமாக இருந்தது. அதே நேரத்தில் வந்து இந்த சென்னை டைம்ஸில் கோடை வெப்பம் வந்து நம்மளுக்கு தெரியும் இப்போ எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. வெளிநாட்டில் இருந்தால் நீண்ட நேரம் பஸ்ஸில் வந்து பயணிக்கிறவங்க, வேலை செய்கிறவங்களுக்கு ரொம்ப சிரமம். பட் எனக்கு வந்து ஐடி ஜாப்ன்றனால நான் இருக்கிற IT park, so ACs இருக்கும் எல்லா இடத்துலையும். ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரே ஒரு கன்சர்ன், எனக்கு ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, இந்த ரெஸ்ட் எடுக்க முடியாமல் இந்த ஒரு ஆஃபீஸோடைய பாலிசினால தான் கொஞ்சம் இஷ்யூ. மற்றபடி எனக்கு பிரச்சனை இல்லாமல் போச்சு இந்த வாட்டி ரம்ஜானு. ஸோ சென்னையில் வந்து பல இடங்களில் இஃப்தார் செஞ்சுருக்கேன் நான் வந்து. வார இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா வீக்கெண்ட்ஸில் பார்த்திங்கன்னா சென்னை சிட்டி சென்டர் என்னுடைய ஃபேவரட் ஸ்பாட் அது. ஸோ அங்கே தான் நான் வந்து இஃப்தாருக்கு போவேன். ஸோ அங்கேயே முடிச்சுட்டு அப்படியே என்னுடைய பர்சனல் ஒர்க்ஸ்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தராவி போகிறது தான் என்னுடைய வழக்கம். ஸோ வீக் டேஸில் பார்த்தீங்கன்னா என்னோடய ஆஃபீஸ் நியர்பை அசண்டாஸ் IT park nearby இருக்கக்கூடிய தரமணி மாஸ்கில் தான் நான் வந்து அங்கே தான் இஃப்தார் போவேன். ஸோ சப்போஸ் இன்கேஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒர்க் இருந்துச்சுன்னா அசண்டாஸ் ஐடி பார்க்குள்ளேயே ஃபுட் கோர்ட் இருக்கும். ஸோ அங்கே வந்து நான் இஃப்தார் செஞ்சுருப்பேன்.
ஸோ taraweeh tholugai இந்த ரமலானில் வந்து பல மசூதியில் வந்து தொழுதுருக்கேன். வந்து பப்பு மஸ்தான் மாஸ்க்கு வந்து அங்கே தொழுதுருக்கேன். ஸோ அஞ்சுமான் மாஸ்க்கு சம் ஸ்பெஷல் டேஸில் வந்து அஞ்சுமான் மாஸ்க் விசிட் பண்ணியிருக்கேன். ஐஆர்ஜிசின்னு சொன்ன பிஸ்னஸ் சென்டர் இருக்கக்கூடிய கவுடியாபட் ரோட்டில் இருக்கக்கூடிய ராயப்பேட்டை இடத்துல இருக்கக்கூடிய அந்த மாஸ்கில் பார்த்திங்கன்னா என்னுடைய ஆஃபீஸ்லேருந்து பார்த்திங்கன்னா 5C bus டேரெக்டாக போய் அந்த ஸ்டாப் இறங்கும். ஸோ அதனால் எனக்கு அங்கே ஈஸியாக இருக்கும். ஸோ அங்கேயும் நான் நிறைய நாள் தொழுதுருக்கேன். கோட்டூர்புரம், மண்ணடி இந்த மாதிரி இடத்துல வந்து சில சில நேரம் ஒரு 2 நாள் தொழுதுருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான் என்னுடைய தராவி டேஸ்லாம் போச்சு. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா நோன்பு திறக்கும் போது அப்வியஸ்லாக நம்மளுக்கு தெரியும். ஸோ அவங்களுக்கு பிடிச்ச வந்து ஃபுட்ஸ் பார்த்தீங்கன்னா சிக்கன் சமோசா, அந்த மாதிரி ஃப்ரூட்ஸு, ஸோ அந்த மாதிரி மெயினாக நோம்பு கஞ்சி, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கும் போது இதுதான் எனக்கும் அவைலபிள் ஃபுட்ஸ் சென்னையில். ஸோ அது இல்லாமல் இந்த ஃப்ரோசன் ஐட்டம்ஸ், இந்த மண்ணடியில் நம்ம ஹைப் ஆக்கி விட்டாங்களே அந்த மாதிரி ஃப்ரோசன் ஐட்டம்ஸ் வந்து சாப்பிட்டது சில நாள் சாப்பிட்ருக்கேன் நோம்பு நேரத்தில். ஸோ ஈவினிங் டயத்தில் அங்கே விசிட் பண்ணும்போது மண்ணடி சைடு. ஸோ அந்த மாதிரி தான் இந்த டைம் ரம்ஜான் ரிலேட்டட் ஃபுட்ஸ் போச்சு. ஸோ இந்த ஆண்டு ஈத் ஷாப்பிங் பார்த்தீங்கன்னா எப்பயுமே சென்னையில் வாங்கிடுவேன். இந்த ஆண்டு என்னுடைய நேட்டிவ்ல வந்து வாங்குற மாதிரி சுச்சுவேஷன் பிளான் பண்ணனால ஸோ இந்த ஈத் ஷாப்பிங் எங்கேயும் போகல. ஸோ ஓகே, இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய Chennai experience, Ramzan related Chennai experience வந்து உங்களோட ஷேர் பண்ணேன். உங்களுடைய அனுபவம் வந்து எப்படி என்னைய மாதிரியே சிமிலராக இருக்கா இல்லை வேறு விதமாக இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு. Thank you.